கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கீழ் இயங்கி வரும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக சார்பில் வட்ட செயல்முறை கிடங்குகளை திறந்து வைக்கவும் மற்றும் கட்டப்படவுள்ள மேற்கூரை அமைப்புடன் கூடிய நவீன நெல் சேமிப்பு வளாகங்களுக்கு அடிக்கல் நாட்டவும் வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களையும் மற்றும் தலைமை செயலாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். முதலாவதாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக சார்பில் ரூபா பதி பதிமூணு புள்ளி தொண்ணூற்றி ஏழு கோடி செலவில் மூணு வட்ட செயல்முறை கிடங்குகளை திறந்து வைக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பில் ரூபா முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள மேற்கூரை அணை அமைப்புடன் கூடிய பத்து நவீன நெல் சேமிப்பு வளாகங்களுக்கு அடிக்கல் நாட்டவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். தற்போது தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு காலை வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் நடுவூர் கிராமத்தில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நவீன நெல் சேமிப்பு கிடங்கு அமைத்திட அடிக்கல் நாட்டியமைக்கு மாவட்ட நிர்வாகம், பொதுமக்கள், விவசாயிகள் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. இப்பொழுது விவசாயி கோவிந்தராஜ் நன்றி உரையாற்றுவார்.
தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் நடுவூர் கிராமத்தில் இரண்டு லட்சம் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நவீன சேமிப்பு தளத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்தியாவிலேயே எந்த ஒரு முதலமைச்சரும் செய்யாத திட்டத்தை தொலைநோக்கு திட்டத்தில் கேட்காமலே, விவசாயிகள் கேட்காமலேயே அனைத்து திட்டத்தையும் விவசாயிகள் செய்து கொடுக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், உணவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் எங்களுடைய டெல்டா மாவட்ட விவசாயிகளின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம் சார். மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின்படி விவசாயிகளுக்கு நன்மையாகவும் பொதுமக்களுக்கு நன்மையாகவும் அளிக்கக்கூடிய வகையில் மா தமிழ்நாட்டில் மூன்று வட்ட சேமிப்பு கிடங்களை திறந்து வைத்தும், அதேபோல நெல் சேமிப்பதற்காக பத்து மாவட்டங்களில் நெல் சேமிப்பு தளங்களையும் அமைத்து அடிக்கல் நாட்டிட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அரசு தலைமைச் செயலர் அவர்களுக்கும், மாண்புமிகு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், அரசு துணைச் செயலர் அவர்களுக்கும், அரசு செயலர் அவர்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் சார்.